ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. ST ASTRO டிவியை கண்டு மகிழுங்கள்.
என்ன அப்படின்னா, அதுல ஒரு பஞ்சாங்கத்துல என்ன இருக்குமோ, ஒரு நாளுக்கு திதி, யோகம், கரணம் என்னென்ன அதுல இருக்குமோ அது எல்லாமே அனைத்துமே அந்த காலண்டர்ல இருக்கு. அப்படிப்பட்ட இது பொக்கிசம் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அடுத்தபடியாக நமது சண்முகம் ஐயா அவர்கள் உரையாற்ற வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் அவர்களுக்கும் வணக்கம். ராஜா சங்கர் அவர்களுக்கும் வணக்கம். எனக்கு தெரிந்தவரை ஒரு 10 நிமிஷம் பேசுகிறேன். நான் மேடையிலே அதிகம் ஏறுறதில்லை. இது ரெண்டாவது. நாம் ஜோடர்னு நாம் சொல்லக்கூடாது. வந்து நம்மளிடம் பலன் பார்த்து அவங்க அனுபவிச்சவங்க தான் சொல்லணும் நம்ம ஜோசியர்னு. நாமளே ஜோசியர்னு நம்ம சொல்லக்கூடாது. ஒரு போர்டு இருக்கக்கூடாது. நம்மக்கிட்ட 10 பேர் வந்து பார்க்குறாங்கன்னா அவங்க தான் நமக்கு பேர் வைக்கணும், அவர் ஜோசியர் தான். அப்படி தான் போர்டு கிடையாது, விசிட்டிங் கார்டு கிடையாது, சின்ன போர்டு தான். ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே அம்சம் கெட்டு போயிடுச்சுன்னா பெரும் குடும்பம் ஆயிடுவாங்க. அவங்க குழந்தைகள் அம்சம் கெட்டு போயிடுச்சுன்னா இன்னும் பெரும் குடும்பம் ஆயிடுவாங்க. அம்சத்தில் எந்த கிரகமும் ஆட்சி உச்சம் ஆகக்கூடாது. இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். எடுத்து பாருங்க. ஒரு பேர குழந்தை போகிறது அம்சம் கெட்டு போச்சுன்னா வேலைக்கு ஆகாது. தகுதிக்கு மீறின கடன் வந்துடும். முன்கூட்டியே தெரியப்படுத்த நான் சொல்லுவேன். தகுதிக்கு மீறின கடன் பட்டு சிக்கலில் இருக்கிறீங்க. அவங்கள கூப்பிட்டு கடன் கொடுப்பாங்க. அவங்கள காப்பாற்றுறது தான் சொல்கிற வேலையே. இன்னும் நீ சொத்து வாங்குவ, எது பொருள் உனக்கு தான் வரும்னு சொல்கிற வேலை நம்மளது இல்லை. இருக்கிறத காப்பாற்றிக்கிட்டு நல்லா பிழைக்கிறதுக்கு வழி சொல்லணும். அப்போ தான் நம்ம வாரிசு நல்லா இருக்கும். ஜோசிங்கிற பேரே நம்ம வாயில் வரவே கூடாது. உங்கள் வாயில இருந்து தான் வரணும். அவர் ஜோசியர் தான், பரவாயில்ல, ஒரு 500 ரூபா கொடுத்தாலும் தகும். அப்படி அவங்க சொல்லிட்டு போனால் நம்ம கடவுள் நம்ம பக்கம் இருப்பார். நான் ஜோசியர் தான், என்ன மாதிரி சொல்ல ஆள் கிடையாது. அதெல்லாம் நம்மக்கிட்ட வராது. நான் ரெண்டாவது தான் படித்தேன். ஒரே மேடையில் தான் ஏறினேன். பயம், இப்பவும் பயந்துக்கிட்டு தான் பேசுகிறேன். நீங்கள் எல்லாம் எல்லாரும் பார்த்துங்க. எப்போவுமே அம்சத்தில் ஆட்சி உச்சம் எந்த கிரகம் ஆகக்கூடாது. ஆச்சுன்னா விளம்பரத்துக்கு அப்புறம் பெரு ஆளாக போயிடுவாங்க. ஊருப்பட்ட ஜாதகம் இருக்குது. 30 வருஷமாக அந்த தொழில் செய்கிறேன். வெறும் குடும்பமாக போயிடுவாங்க.
2-3 கோடி ரூபா சொத்து இருந்தாலும் அம்சத்தில் ஆட்சி உச்சம் வரக்கூடாது. ஆட்சி உச்சம் வந்ததுன்னா அந்த குடும்பத்தில் ஒருத்தர் அப்பன் சொந்தத்திலேயோ அம்மா சொந்தத்திலேயோ காணாத போய் வரமாட்டாங்க. ரெண்டாவது, அப்படி கிரகம் அமைஞ்சதுன்னா அவங்களுக்கு ஒரு 30 வருஷம் ஆயிருக்குன்னு வச்சுங்க, நிறையா உயிர் போயிடும். கம்மி வயசுல 2 வருஷத்துக்கு ஒருக்க அவங்க சொந்தத்தில் நிறையா இடத்துல உயிர் போயிடும். அப்படியே ஒத்துக்குவாங்க. இல்லைன்னா சொல்கிற பேச்சே கிடையாது. ஜாதி மாற்ற கல்யாணம் இது 4 வருதுங்க, 3 ஆயிடுச்சுங்க, இன்னொன்று வில்லங்கத்தில் இருக்குதும்மா. அப்படி நமக்கு அப்போவே ஒத்துக்கிட்டா மதிப்பு. ஒரு 10 நிமிஷம் கம்பெனி இருந்து கொஞ்சம் தலையாட்டினா நமக்கு பயம் வந்துடும். உடனே உடனே ஒத்துக்கணும். அடுத்தவங்களை காப்பாற்றுறது தான் ஜோட தொழில். அப்போ தான் தெய்வம் நம்பிக்கிட்டு இருக்கும். எல்லாம் எனக்கு தெரியும், காரணத்தை பற்றி எனக்கு தெரியாது, எதுவுமே நமக்கு தெரியாது. நான் ரெண்டாவது தான் படித்தேன். என் ஜாதகத்தில் குரு தான் எனக்கு வாத்தியார், யார் குரு எனக்கு இல்லை. ஆனால் நம்மளை மதித்து வர்றாங்க. பூரா தோல்வி தான் என் வாயில் வரும், புகழான வார்த்தை வராது. ஒரு மாதத்தில் 2 ஜாதகத்துக்கு வந்து ஆச்சரியம். அவங்கள காப்பாற்றி விடுறது தான் நம்ம வேலை. இந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுது, ரெண்டு நல்லா படிக்குதுண்ணா, நீங்கள் வேறு, சரி போ அனுபவிச்சுட்டு வா. எந்திரிக்கும் போது அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லு. இதே அனுபவிச்சு வரணும். சரி ஒரு பரிகாரம் ஒரு 500 ரூபாய்க்கு சொல்லுவாங்க. ஒரே மாதத்தில் கண்டுபிடிச்சுன்னு சொல்லுவாங்க. இல்லைண்ணா அது இருக்குது, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? ஒரு மாதம் லவ் பண்ணி தான் பிரிக்கலாம், ஒரு வருஷம் லவ் பண்ணி தான் பிரிக்க முடியாது. உனக்கு ஃப்ரெண்டாக பழகணும் 2 பேர் செத்துருக்கான் அநியாயமா. ஆமாம் ஆமாம், ஒரே ஜாதகத்தில் வந்துடும். அந்த குடும்பத்தில் எல்லாமே அம்சத்தில் ஆட்சி உச்சம் ஆச்சுன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக பழகிக்கும், எல்லாம் போயிடும், எல்லாமே போயிடும். ஏராளமான பேத்துக்கு சொல்லியிருக்கு. டூப்ளிகேட் தோடு தான் போட்டுட்டு இருப்பாங்க. அம்சத்தில் ஆட்சி 11ஆம் வீட்டு கூட அதெல்லாம் அதில் எத்தனை பாதச்சாரம் இருக்குது. பாதச்சாரம் மட்டும்தான் காப்பாற்றும், கிரகம் காப்பாற்றாது. 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் தோக்கடிச்சிடும், 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ஒன்றுமே இல்லாத போயிடும். பாதம் தான் காப்பாற்றும், கிரகம் காப்பாற்றவே காப்பாற்றாது. 11 கிரகம் இருந்தால் 2 11 கூட இருந்தால் கேரளா நாட்டில் விழுந்துருமா? அது பாதம் எதில் இருக்குதோ அதை வச்சு தான் அது உழவும், இல்லை வேலைக்கு ஆகாது. எத்தனையோ பேர் தோற்றுருக்காங்கன்னு சொல்லி கேட்காம போயிடுவாங்க. போயிட்டு 2 வருஷம் கழிச்சு எல்லாம் போயிடுச்சுன்னா அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்பாங்க. பூரா தோல்வியான வார்த்தை தான் வரும். அதுதான் எனக்கு மதிப்பு தருது. புகழான வார்த்தையில யாருக்குமே தராது. வந்ததுமே நீ 2 வீடு வாங்க போகிற, ஏற்கனவே 2 வீடு இருக்குது, அது யோகத்தில் வந்து திறமையில வருது. திறமையில என்ன வரும்? 2000க்கு 100,000 சேர்த்து வரும், 20,000 வரும். யோகம் தான் வரும். யோகம் விதி பிரகாரம் வர்றது, நம்ம முயற்சி பிரகாரம்லாம் வராது. இங்கே வந்துடுறதுக்காக துணி போட்டு வந்துருக்கேன், இல்லைன்னா 4 பேர் தான் கட்டி விட்டுருவாங்க. மற்றவங்களை காப்பாற்றி விட்டா தெய்வம் நம்மகிட்ட இருக்கு, நம்ம வாரிசுக்கு பிரமாதமாக இருக்கும். அதை மட்டும் ஜோடராக இருக்கக்கூடியவங்க, பக்தியாக இருக்கக்கூடியவங்க, தகுதிக்கு மீறின கடன் வர்றதை எடுத்து சொல்லுவேன். தகுதிக்கு மீறின கடன்பட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கு பிரியம் இருக்கா இல்லை எங்கே ஓடி போயிடலான்னு இருக்கிறாங்க. அதான் நான் வழின்னா கொடுத்து கொடுத்து இப்போ 50 லட்ச ரூபா கடன். கூட எவ்வளோ போடுவோம்? 40. வட்டி எவ்வளோ கொடுக்குறேன்? 50,000 விற்று கொடுத்துறேன். நீ அந்த கோயிலுக்கு போய்ட்டு வா, ஒரு வருஷம் எப்படி 40 லட்ச ரூபா கடன் கட்டி போடுவாங்களா? ராமேஸ்வரம் போ, எங்கே வேணாலும் போய் எப்படி கட்டுவாங்க? இருக்கிறத விற்றா தான் கட்ட முடியும். மன உளைச்சலாவது குறையும்.
அதையே வச்சுக்கிட்டு வட்டியை கொடுத்துக்கிட்டு 10 பேத்துக்கு சம்பளம் தர்றோம்பா. பக்கத்து 10 பேத்துக்கு சம்பளம் தர்றோம்பா. நீ 2 வருஷத்தில் வேற ஆள். என்ன 2.5 கோடி ரூபா போட்டு 4 2.5 பண்ணிக்கிட்டு இருக்கிறலாம். நீ 2 வருஷத்தில் வேற ஆள் போகிற, ஜாக்கிரதையா இரு. அவங்க சொந்தக்கார்ட்ட போய் சொல்லிவிடுவோம், அப்படி ஒரு ஜோசியர் சொல்கிறாரு, அவர் சரியாக கற்றுக்கல போல் இருக்குது, சரி கொண்டா நான் உன் ஜாதகத்தை ஒரு கட்டம் போட்டு கொட்டி காட்டுறேன். வரட்டும், நமக்கு என்ன கிறக மாதிரியா இருக்கும். ஆமாம், இந்த ஜாதகம் 2 வருஷத்தில் வேற ஆளாக போயிடும், இருக்கிறத காப்பாற்றிக்கிட்டு ஓரளவுக்கு தொழிலை குறைச்சிக்க சொல்லு. எல்லாம் வீடு கீடெல்லாம் விற்று வேற ஆளாக போயிடுவாங்க, ஓரட்டும் போயிடுவாங்க. அம்சம் கெட்டு போச்சுன்னா வேறு மாநிலத்தில் போய் பொழைச்சா ஓரளவுக்கு நல்லா இருப்பாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே பிறந்து அம்சம் கெட்டு போச்சுன்னா கேரளா போக சொல்லு, பெங்களூர் போக சொல்லு, ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்தால் வேலைக்கே ஆகாது. அப்படி எத்தனை ஏராளமான ஜாதகம் சொல்லியிருக்கேன். அதே கிரகம் அம்சத்தில் ஆட்சி உச்சம் ஆயிருந்தா ஒருத்தர் காணாது போய் வரமாட்டாங்க, குலதெய்வம் உண்மை இருக்காது, அப்போவே ஒத்துவாங்க உட்காந்துருக்கிறதையே. அதுக்கு முடிவு 500 1000 ரூபாய்க்கு பரிகாரம். அவங்க நம்பினாதான் நாம் சொல்லணும். இதை செஞ்சால் சரியாக வந்துடுமா அப்படின்ட்டு போனால் சொல்லக்கூடாது. அப்படி எத்தனையோ ஏராளமான ஜாதகத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். அதுதான் நமக்கு மதிப்பு தருது. நீ இப்போ 2 வீடு வாங்க போகிற, நான் எங்கள் சித்தப்பன் சொல்லியிருக்கான் 40 வருஷத்தில் வீடு வாங்குவேன்னு, நீ என்னான்ட்டு போயிடுவோம். அதனால் வந்து தோக்காது இருக்கிறதுக்கு என்ன வழி, அதுக்கு தான் வழி சொல்லணும். அந்த மாதிரி ஏராளமாக அப்படிதான் ஒரு பொண்ணு அக்ரிய வேலைக்கு இருக்குது. ஒருத்தர்கிட்ட போய் பாரு, அவர் தோல்வி தான் சொல்லுவார். அதனால நான் சொன்னா சொல்லிட்டு போய் பார்க்கலாம். வந்து அப்படி அண்ணனை கூட்டிகிட்டு வந்து, ஆமாம் இந்த ஜாதகம் உயிரோட இல்லாத ஜாதகம் மாதிரி இருக்குது, நான் தானே உட்காந்துருக்கேன் உயிரோட. அப்படியா, நீ இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே, எப்படி இருக்க அப்படின்னு. நல்லா சித்திரவதைப்பட்டு 2 குழந்தைங்களை விட்டு ஆற்றுல குதிக்க போனேன். அப்புறம் வந்தேன் 2 தூரம், அப்புறம் ஆற்றுல குதிக்க போனேன். போ சாகலை, குழந்தைங்க நல்லா போச்சு வந்துட்டேன். அப்படியா, நீ முடிவோட வீட்டுக்கு வந்துடு, இல்லைன்னா உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு. ஒரு பெரிய 4 கருப்படை எடுத்து கட்டை பையெல்லாம் பூட்டெல்லாம் உடச்சி போட்டு சில கம்பெனியில் கொடுத்து வீட்டுக்கு வந்து இப்படி ஏராளமான ஜாதகம் சொல்லியிருக்கேன். உன் பொண்ணு வேற ஒரு பையன் கூட்டிகிட்டு தான் ஓடும் பாரு, அந்த கிரகம் இருக்குது. அவங்க நம்மகிட்ட வில்லங்க தான் பேசுவாங்க, போய் அனுபவிச்சுட்டு வா, உனக்கு தான் கவலை, எனக்கு கவலை. கரெக்டாக வந்து என்கிட்ட சொல்லிவிடுவாங்க. 3 மாதத்துலேயே ஒரு பையன் லவ் பண்ணது எதிர்த்து பேசிட்டு போகுது, எங்கள் அப்பா கிட்ட சொல்லுன்னு பாட்டிகிட்ட சொல்லிட்டு போவோம். இப்படி நிறையா ஏன்னா எனக்கு அதே தான் வரும். 10 ஜாதகம் வருதோ அதான் வரும், 5 அதான் வரும். புகழான வார்த்தை என் வாயில வரவே வராது. ஒரு ஜாதகத்துக்கு வந்து ஆச்சரியம், ஜோதிடத்தில் புகழான வார்த்தை யாருக்கும் வரக்கூடாது, அடுத்தவங்களை காப்பாற்றுறது அது இல்லை, சும்மா அதை நம்புறதோடு சரி. அப்படி அதனால் இந்த அம்சத்தில் நீங்கள் பாருங்கள், யாருக்காவது ஆட்சி உச்சம் நிறையா இருந்தாலோ, குழந்தைகள் இருந்தாவோ, உங்கள் குழந்தையை கட்டி கொடுத்து பேர குழந்தைகள் இருந்தாவோ அந்த குடும்பம் வேலைக்கு ஆகாது. அவங்க வேற மாநிலம் போயிட்டா தப்பிப்பாங்க, இல்லைன்னா ஐபி விட்டா தப்பிப்பாங்க.
சீட்டுக்கிட்டு நடத்தி 50 லட்சம் ஐப்பி விட்றாங்கல்ல, அதில் தப்பிச்சுக்கலாம், அது கௌரவம் போயிடும். அதுக்கெல்லாம் ஆள் இருக்குது கொள்ளையா. ஜோசியத்தில் புகழான வார்த்தை வரக்கூடாது, நெகட்டிவான வார்த்தை தான் அதிகம் வரணும். அடுத்தவங்களை காப்பாற்றுறதுக்கு வழி விடும். அந்த மாதிரி நிறையா ஜாதகத்துக்கு எடுத்ததும் உங்களுக்கு குலதெய்வம் உண்மை இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் கடவுள் உங்களை திரும்பி பார்க்க மாட்டார். 2 மாலை கூட போடு, 4 தடவை சாமி திருப்பி போய் உங்களை பார்க்க மாட்டார். என் முன்னால் வந்தோம்னா நல்லா இருக்கும், நாங்கள் நல்லா இல்லைம்பாங்க. அதுக்கெல்லாம் எத்தனையோ வழி இருக்குது. அவங்கள தப்பி வைக்கிறதுக்கு ஏராளமான வழி இருக்குது. ஒரு குடும்பத்தில் 2 வருஷத்துக்கு ஒருக்க கம்மி வயசில் உயிர் போகிறவங்க ஒரே ஜாதகத்திலே வரும். இப்படி 30 வருஷத்தில் எத்தனை உயிர் போச்சுமே, அதான் இருக்குன்னு 1000 எட்டும்பாங்க. அது தடுத்து நிறுத்தத்துக்கு வழி உண்டு. அப்படி நிறையா ஜாதகத்தில் புகழான வார்த்தை பேசக்கூடாது. நமக்கு அது அந்த கணக்கு வரல. நானாக தான் ஜோடன் ஆனேன், எங்கேயும் எனக்கு குரு இல்லை, என் ஜாதகத்தில் தான் குரு இருக்குது. அதனால் என் பேச்சை கேட்ட நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். போதும், பிடிச்சிருந்தா எடுத்துக்க.
மிகவும் சிறப்பாக ஐயாவின் அனுபவத்தை வைத்து இங்கு சிறப்பாக பேசி இங்கு இருக்கும் ஐயா அவர்களுக்கு நமது பவானியைச் சேர்ந்த சாரதி ஐயா அவர்கள் மரியாதை செலுத்துமாறு அன்புடன் அழைக்கிறேன்.